யாரும் இருக்கீங்களா இருக்கீங்கன்னா அந்த கிளாஸை விட்டு எடுத்து கொடுங்க நான் போயிடுறேன் பயமா நமக்கு அவங்க எனக்கு என்னதான் இருந்தாலும் போய் பார்ப்போம் யாச்சிக்க யாரும் இருக்கீங்களா

என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை நம்ம வந்து பல பேர் நமக்கு வந்து கம்மலாக டாக் பண்ணிக்கிறாங்க இந்த கோயிலை வந்து சுத்தம் பண்ணி கொடுங்க இது வந்து பைபாஸ் ஒருத்தர் அப்படின்ட்டு மிகப்பெரிய பெரிய அளவில் இருக்குது அப்படின்ட்டு இந்த ஊருக்கு பொதுவான ஒரு கோயில் இப்போ நான் வந்து கேட்டேன் இது ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம் மிக அருமையாகவே உள்ளே இருக்கும் எந்த கோயிலும் இல்லாத அமைப்புகளோடு கூட இது கூட இருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரில் சிவன் கோயில் இரண்டு பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மண்டபத்தோடு இருக்குங்க கிட்டத்தட்ட ஒரு மாளிகை போலவே இருக்கும் இது ஒரு வெள்ளை மாளிகை போல தான் நம்ம உள்ளே போகணும்னா நமக்கு தரும் பல வகையான தூண்களோட அவ்வளோ அம்சமாக இந்த கோயில் இருக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வ நம்ம சரிவர விசாரிக்கலை கண்டிப்பாக இந்த காணொலிக்கு அப்புறம் நம்ம இதை விசாரித்து இந்த ஊர் மக்கள் மூலிமாவோ இல்லை நம்ம தனிப்பட்ட மூலிமாவோ இதை வந்து நம்ம வந்து முழுக்க முழுக்க ஊர் மக்கள் பார்க்குற மாதிரி கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம் இதுக்கும் ஒரு வழி வருங்கிற நம்பிக்கையில் இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி உள்ளே போய் பார்த்துருக்கோம் உங்களுக்கு உங்களுக்காக இன்றைக்கி வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் ரொம்பவே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அதோடய கதவுகளாக இருக்கட்டும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய காடே இருக்குதுன்னு கூட சொல்லலாம் சுரங்கொண்ட உள்ளே இருக்குது ஸோ எல்லாத்துலேயும் இது நம்ம போதாக போகிறோம் பள்ளிகைக்கும் பாத்தீங்கன்னா தனித்தனியான கதவும் இந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி கதவும் கூட இருக்குது

இவ்வளோ பெரிய மரம்லாம் முழிச்சிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு தான் இந்த கோயில் வந்து கைவிடப்பட்டிருக்கும் பார்த்துருக்கேன் இதெல்லாம் வந்து ஒரு சமையல் அறையா வந்து பயன்படுத்தி இருக்காங்க இதை கால காலவசனம் ஏன்னா ரொம்ப நாள் இது யாருமே வராத ஒரு

சிவன் கோயிலும் எந்த அளவுக்கு ஒரு மேடான பணியில இருப்பாங்க எல்லாமே வித்தியாசமா இங்கேயும் ஒரு சொல்ல இருக்கு வேற இருக்கீங்களா கிளாஸ் ஒன்றுல என்ன பண்றது தெரியல ரொம்ப ஃபேவரட்டான கிளாஸ் நண்பர் நமக்கு வந்து பரிசளிச்சது கண்டிப்பாக எடுத்து ஆகணும் அது எதுக்குள்ள விழுந்தாலும் சரி ஏன்னா அந்த நம்பர் நமக்காக ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டு ஸோ இது யார் எப்போ போகப்பட்ட சொன்னு கூட தெரியல ஆனால் படிக்கட்டுகள்லாம் வச்சு நல்லா தான் இருக்கு உள்ளே யார் இருக்கீங்களா ஹலோ பிரதர் பிரதர் உள்ளே யார் இருக்கீங்களா ஒரு விதமான பதில் வரல இது எது வரைக்கும் போகுதுன்னு கூட நமக்கு தெரியாது ஓகே இன்னொரு டார்ச் இருக்கா டார்ச் வேறு நம்ம பகலில் தான் வந்தோம் இது வந்து பகலில் இருந்து வந்து டார்ச் சரியாக எடுத்துகிட்டு வரல ஏன்னா நம்மகிட்ட சார்ஜ் இல்லை லாஸ்ட்டாக போயிட்டு வந்த கோயிலுக்கு சரி இது ஐடியா இல்லை நம்ம நிறைய பேர் கமெண்ட் பண்ணால் நம்ம இங்கே வந்தோம் கொஞ்சம் யோசனையாக தான் இருக்கு ஏன்னா நம்ம நேராக இறங்கி இப்படி இப்படி இறக்கமா இறங்கி பார்த்துருக்கோம் இது நெட்டலா கீழே இறங்குது பாத்தீங்கன்னா தெரியும் ஓகே எதனா ஒன்றா கை கொடுத்த தோழர்கள் நல்லா இருக்காங்க ஆஹ் யாரும் இருக்கீங்களா நண்பரே கூட்டு பார்த்துக்கோ திடீர்னு யாரும் உள்ள விழுந்து வெளில இருக்கீங்கன்னா இந்த கிளாஸ் பட்டு எடுத்து கொடுங்க நான் போயிடுறேன்

சர கொடுப்பாங்க நம்ம நன்மை வாங்கி கொடுத்து காசுக்காகவே சர கொடுப்போம் பேப் போயி வந்து பார்த்திங்கன்னா வேற மாதிரி இருக்கு உள்ள அந்த படிக்கட்ட காட்டன் இங்கேருந்து தெரிய வரைக்கும் கேட்டுங்க ஸோ எந்த மாதிரி இறங்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உள்ளே அமைப்பை எந்த மாதிரி இறங்குது பாருங்கள் ரொம்ப பயங்கமாக இருக்குது ஒரு செகண்ட் தான் உள்ள வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அறை ஒன்று இருக்கு இதுதான் பாத்தீங்கன்னா அந்த நந்தி பகவானை வைக்கிற நந்தி பீடம் இதுதான் இது ஐயன் கண்டிப்பாக சிவலிங்க இங்கே இடமாக தான் அது கண்டிப்பாக இருக்கணும் பாருங்கள் என்னென்ன பட்டி கூட போகாமல் இந்த வேலை அதனால் தான் சொல்கிறேன் இது வந்து ஒரு குறுகிய காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான் ஒரு இரநூறு வழி நல்லாயிருக்கும் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு அறைக்கு பார்த்தீங்கன்னா மேலே தான் நிற்கிறோம் இது வந்து சுரங்கம்னு சொல்ல முடியாது ஒரு இதுன்னு சொல்ல முடியாது ஓகே க்ளாஸ் எடுத்தாச்சு ஓகே போக உள்ளே யாரும் இல்லை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உள்ளே போக முடியல ஸோ

விளக்கு சொல்லி தெரியவில் அழகாக அந்த தீபம் எரியிற மாதிரி விளக்கு இப்போ கொடுத்துருக்காங்க போது அருமா இருக்குது ஆக்சுவலாக அது அத்திப்பழம் தானே அது அத்தி பழம் எனக்கு என்னமோ ஒரு கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இல்லை ஒரு ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது ஸோ உங்களுக்கும் ஃபீல் ஆயிடுச்சுன்னா சம்பளம் பச்சை நிறம் சிவப்பு நிறம் இரண்டு நிறத்துலையும் பார்த்தீங்கன்னா வர்ணங்கள் பூசப்பட்டிருக்கு சுத்திய பின் பின் கீழத்தில் கருவறைக்கு உள்ள பின்பகுல யாரும் இந்த கோயிலுக்குள்ளே வர கண்டிப்பா ட்ரை பண்ணாதீங்க ரொம்ப ரிஸ்க்கான ஒன்று நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பத் தான் இருக்குது ஏன்னா அந்த மாதிரியான சூழலோடு இருக்குது சூழல்கள் ஒவ்வொன்றையும் பாருங்கள் இது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோட்டை ஸ்டோர் மாதிரியே இருக்குது பாருங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கிட்டத்தட்ட ஒரு கோட்டை ஸ்டோர் தான் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாளிகை இருக்குது இரண்டு புறமுமே ஒரே அளவிலான ஒரு மாளிகை இருக்கு இலைகளோட அமைப்பை பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகான அமைப்பு இருக்குது நம்மளே உருவாக்கி நம்மளே தான் அழிக்கிறோம் இதை கண்டிப்பாக நம்ம வந்திருக்கோம் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு விடிவுகளும் வேறு எதுவும் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஊர் மக்கள் இது வந்து ஊர் பொதுவில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஊர் மக்கள்கிட்ட பேசி இந்த கோயிலை நம்ம வெளியில் எல்லாேருக்கும் தெரிகிற மாதிரி கண்டிப்பாக பண்ணுவோங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன் இன்னொரு ஒரு இரு நாட்களில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட பார்த்து பேசிடுவோம் பேசிகிட்டு அப்படி என்னங்கிறத சொல்லுவோம் அவங்களுடைய அவங்களுடைய தேவை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அப்படிங்கன்னா மிக ஒரு அழகான ஒரு அமைப்பு இந்த மாதிரி அமைப்பில் இப்போ தஞ்சாவூர்லேயே எங்கேயுமே கோயில் கிடையாது இந்த அமைப்பில் இது ஒன்று தான் இருக்குது இப்போ இருந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் நம்ம எந்த விதமான அசம்பாவினா பார்க்கல அதாவது ஒரு ஒரு பூரான்னு கூட பார்க்கல ஒரு பூராணோ தேவை ஒரு பாம்பு கூட நம்ம பார்க்கல அதனால் நம்ம கோயில் அப்படி தான் மதித்து இருந்திருக்கோம் இங்கே பாருங்கள் ஒரு ஆர்ச்சி இருந்திருக்கு இந்த இந்த கோயிலேருந்து அந்த பெண் மண்டபத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஆட்சி உங்கள் இந்த ஆர்ச்சி காலப்போக்கில் அடைக்கப்பட்டு பார்த்தோம் அந்த ஆர்ச்சி பகுதியிலே பார்த்திங்கன்னா இடியிற நிலமையில இருக்குது அந்த ஆரட்சியோட இது உங்களுக்கு தெரியுது போகிறேன் பிற்காலத்தில் வந்து அடைச்சிருக்கிறாங்க ஒரு புரிய காலத்தில் பிற்களை வச்சு அடைச்சிருக்கிறாங்க இப்போவும் பார்த்திங்கன்னா அது வெளியில் வருகிறது இருக்குது பின்னாடி ஒரு மிகப்பெரிய அளவில் மாளிகை இருக்குங்க கண்டிப்பாக நம்ம வந்து இன்னொரு நாள் வந்து காணொலியில் போடுவோம் இன்னைக்கு வந்து யோக நேரம் அமைச்சிருக்கிறதுனால நம்ம எந்த சும்மையில இருக்கக்கூடாது கண்டிப்பாக ஏன்னா இரண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலே சமையல் கூட இருந்திருக்கு அப்போ பிரசாதம் வந்து வழங்குறதுக்கான ஒரு அந்த அடுப்பு இதெல்லாம் அந்த அமைப்போடு அப்படியே இருக்குது சிரிக்கு அடுப்போடு ஓகே இதோடு நம்ம காணொலியை முடித்துப்போம் நான் விரைவில் வந்து இந்த கோயிலை வந்து முழுமையாக நம்மளால் எந்த அளவுக்கு மீட்டு எடுக்க முடியுங்கிறத நம்ம காட்டுவோம் செயல்கள் வச்சு வழிபட முடியுமான்னு தெரியல அப்படி இருந்தாலும் இந்த அமைப்பு காடு போன்ற இருக்கலாம் அமைப்புகளை நீக்கி நம்மளால் இந்த கோயிலை கோயிலாக வெளியில் காட்ட முடியும் கூடிய வரையில் நம்ம வந்து இதை பற்றி ஊர் மக்களுக்கு பொதுவாக யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கண்டிப்பாக பேசுவோம் ஓகே பாய்